வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி 2025 மே மாதம் 15ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா இந்த மூன்று நட்சத்திரங்களை மட்டும்தான் அவர் கடக்க போறார். என்னென்ன நட்சத்திரம்லாம் அப்படின்னு பார்க்கும்போது மிருகஷீரிடம், திருவாதிரை, அடுத்து புனர்பூசம், இந்த நட்சத்திரங்களை மட்டும்தான் இந்த ஒரு வருட கால ஆண்டுக்கு அவர் கடக்க போறார். இடையில பாத்தீங்கன்னா ஒரு 1.5 மாசத்துக்கு அந்த அதிசாரம் எடுத்து அந்த கடக ராசியில உச்சம் பெற்று திரும்ப மிதுன ராசிக்கு வருவார். இதுதான் இந்த குரு பெயர்ச்சி இந்த ஒரு வருட காலத்திற்கு உண்டான ஒரு நிலையாக இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு, என்னென்ன மாற்றங்கள்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். முதல்ல பார்க்கக்கூடிய நட்சத்திர அன்பர்கள் மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூன்று நட்சத்திரங்களும் அடங்கும். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய பாக்யாதிபதி, அடுத்து விரயஸ்தானாதிபதி ஆகப்பட்ட அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். மூன்றாம் இடத்துல செல்லக்கூடிய அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய நட்சத்திரம், ராகுவனுடைய நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களையும் இயக்க போறார். இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல இருக்கும்போது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த மேஷ ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு தெளிவான எண்ணத்தை உடையவர்கள். அந்த தெளிவான எண்ணம் பாத்தீங்கன்னா இவர்களினுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்த மேம்பட்ட வளர்ச்சியை அடைவதற்கு உண்டான ஒரு எண்ணங்கள் தான் இருக்குமே ஒழிய ஒரு ஸ்டேஜ்ல இருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு வரும்போது அதிகப்படியான ஒரு பிரச்சனைகளையும் சந்தித்தவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். எப்ப பார்த்தாலும் ஒரு போராட்டமா தான் இருக்கும். அதே சமயத்துல ரொம்ப சூடா இருப்பாங்க. எப்போதுமே ஒரு சுறுசுறுப்பா இருக்கிறதுனால இவர்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த உடம்பே பாத்தீங்கன்னா பயங்கர ஹீட்டான பாடியா இருக்கும். அதே சமயத்துல இவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள் அதிகப்படியான அசைவ உணவை உண்பவர்களாக இருப்பாங்க. கோயில் குளம்னு போயாச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசம் 48 நாள் அப்படின்னு இருந்தா கூட அதை பத்தி எல்லாம் பெருசா ரொம்ப கவலைப்பட மாட்டாங்க. ஐயோ நம்மளால அசைவ உணவு சாப்பிட முடியாதே, நம்ம விரதம் இருக்கணுமே அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு தேவையில்லாத எண்ணங்களும் இருக்காது. கோயிலுக்கு போகணும், ஒரு 48 நாள் விரதம் இருக்கணும்னா அந்த நெறிமுறையை அழகாக நேர்த்தியாக கடைபிடிப்பவர்கள் நம்ம மேஷ ராசி அன்பர்கள் தான். எந்த அளவுக்கு எதுல கான்சென்ட்ரேஷனா இருந்து நம்ம வேலை செஞ்சா நம்மளுக்கு சில நன்மைகள் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுட்டு அந்த வேலையில ரொம்ப அதிபுத்திசாலியா, ரொம்ப அதாவது ரொம்ப கான்சென்ட்ரேஷனோட அதாவது மத்தவங்களுடைய அட்வைஸும் கேட்டுக்கிட்டு அந்த மாதிரியாக ஒரு ஒருங்கிணைந்து செல்பவர்கள் தான் மேஷ ராசி என்பர்கள். ஆனா இவர்களுக்கு கோபம்னு வந்துருச்சுன்னா வீட்டுல இருக்கிறவங்க யாருமே பக்கத்துல நிக்க முடியாது. அந்த அளவு இருக்க அந்த கோபம்ன்றது எந்த நேரத்துல எப்ப வரும் சொல்ல முடியாது. அதே சமயத்துல அந்த உறவினர்கள் மத்தியில எப்போதுமே ஒரு கெட்ட பேர் இருந்துகிட்டே இருக்கும். கரெக்டான நேரத்துல கரெக்டான விஷயத்த பேசி கெட்ட பேர் வாங்குபவர்கள் நம்ம மேஷ ராசி அன்பர்கள். இந்த மாதிரியான ஒரு விஷயம் செய்யறதுனால இவர்களுக்கு எப்போதுமே உறவினர்கள் மத்தியில அவர்கள் பேரு பாத்தீங்கன்னா ஒரு கெட்ட பேரு, ஒரு அவமானப்படுத்துறது. அந்த உறவினர்களும் சும்மா இருக்க மாட்டாங்க, இவர்களை எப்போதுமே சீண்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த அளவிற்கு இந்த மேஷ ராசி அன்பர்கள் தன்னுடைய கொள்கையில ஒரே நோக்கோட இருந்து செயல்படுபவர்கள், ஒரு போராட்ட குணம் உடையவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அந்த குரு பகவான் உபஜயஸ்தானத்துல செயல்படுறாரு. உபஜயஸ்தானத்துல முதல்ல போகக்கூடிய ராசியே பாத்தீங்கன்னா அந்த நட்சத்திரமே செவ்வாயினுடைய நட்சத்திரம் தான். உங்க நட்சத்திரத்துக்கு அதிபதியும் அந்த செவ்வாய் தான். அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதியும் அந்த செவ்வாய் இருக்கிறதுனால இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சி ஆன உடனேயே ஒரு இடமாற்றம் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தமான அதிகப்படியான அலைச்சல்கள். ஏன்னா அவருடைய மேஷ ராசிக்கு விரையாதிபதி இல்லையா, அவர் மூன்றாம் இடத்துல உபஜய ஸ்தானத்துல நகரும் போது அந்த தொழில் சம்பந்தமாக சில விஷயங்களுக்காக நீங்க அதிகமான அலைச்சலை இந்த ஒரு வருட காலத்திற்கு சந்திப்பதற்குண்டான ஒரு டைமா இருக்கும். இந்த மேஷ ராசி அன்பர்கள் தொழில் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் தொழில் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு தொழில்ல உங்களுக்கு அதிகப்படியான வருமானம் வருதோ வரலையோ, இன்னொரு தொழில ஒரு ஸ்டெப்னி மாதிரி, எப்படி நம்ம காருக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா டயர் இருந்து ஏதாவது ஒரு ஆபத்து காலத்துல நமக்கு உதவுதோ அதே மாதிரிதான் இவர்களுடைய மைண்ட் செட்டும் இருக்கும். ஒரு தொழிலை நம்பி நம்ம குடும்பத்தை நடத்த முடியாது, வாழ்க்கையை நடத்த முடியாது. அதனால எப்போதுமே ஒரு மூன்று தொழிலை செய்பவர்கள் நம்ம மேஷ ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த தொழில் ஸ்தானாதிபதி, அதாவது அந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா இந்த குருவின் பெயர்ச்சி காலகட்டத்துல அவர் விரயஸ்தானத்துல வந்துடுறார். இந்த குருவாகப்பட்டவர் மூன்றாம் இடத்துல இருக்கும் போது அந்த தொழிலுக்காக அதிகப்படியான பிரயத்தனங்களை போடக்கூடிய ஒரு டைமா இருக்கும். இப்ப கடந்த வருடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தொழில் சம்பந்தமாக போறீங்கன்னா நீங்க எல்லாமே போன் கால்லயே பண்ணி முடிச்சிருப்பீங்க. சில விஷயங்களை ஆர்டர்ஸும் சக்சஸ்ஃபுல்லா எடுத்திருப்பீங்க. இப்போ நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு ஈஸியா உங்களால ஆர்டர்ஸை எடுக்க முடியாது. நேர்ல போய் பார்ட்டியை பார்க்கணும், பார்த்து அவங்கள கன்வின்ஸ் பண்ணணும். அந்த கன்வின்ஸ் பண்ணினதுக்கு அப்புறம் அவங்கள 2 முறை அப்ரோச் பண்ணணும், மேலும் 2 முறை அப்ரோச் பண்ணணும். இந்த மாதிரியான அந்த தொழில்ல ஒரு ஆர்டர்ஸ் எடுக்கிறதுக்கே நீங்க அதிகப்படியான அலைச்சல்களையும் செலவுகளையும் சந்திக்கின்ற ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல இருக்க போது. இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல நகைக்கடை வியாபாரிகள், அடுத்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஷோரூம், கார் ஷோரூம் வச்சிருக்கிறவங்க, இவர்களுக்கு எல்லோருக்குமே நல்ல வருமானம், நல்ல ஒரு லாபம்ன்றது இந்த காலகட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய தொழிலை பாத்தீங்கன்னா மேலும் விரிவுபடுத்துவதற்கு ஒரு இடத்துல இருந்து இப்போ ஒரு சேலத்துலயோ இல்ல ஈரோடுலயோ உங்களுடைய கடை வச்சிருக்கிறீங்க அப்படின்னா இன்னும் அந்த கடையினுடைய அளவை மேம்படுத்துவதற்குண்டான ஒரு நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குருவினுடைய பார்வை எங்கெங்கெல்லாம் படுது நம்ம முதல்ல பார்க்கணும். ஏன்னா முதல்ல அவர் அந்த செவ்வாய், அடுத்து ராகு, அடுத்து குரு, இந்த மாதிரியான நட்சத்திரங்கள் எல்லாம் பயணிக்க போறாரு. அப்படி இருக்கும்போது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அந்த தடைகள், அடுத்து சுறுசுறுப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு நேரம், நேர்மையாக சில விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போது. அப்படிப்பட்ட அந்த குருவனுடைய பார்வை இவர்களுக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் விழுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த குருவனுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல விழுது. குரு பார்வை இருக்கா மேடம், குரு பார்வை இருக்கா மேடம், இப்பவாவது கல்யாணம் ஆயிடுமா மேடம், இப்பவாவது கல்யாணம் ஆயிடுமா மேடம் அப்படின்னு நிறைய மேஷராசி என்பர்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த குரு பார்வையினுடைய அருள் உங்களுக்கு அந்த 7ஆம் இடத்துல விழறதுனால இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அந்த குரு பகவானின் பார்வையாகப்பட்டது மிதுன ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை முதல்ல பார்க்கிறார். அந்த 7ஆம் இடத்தை பார்க்கும்போது திருமண பாக்கியங்கள் கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் ஒரு வருடம் 2 வருடம் திருமண தடைகள் இருக்கோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் நல்ல ஒரு திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் கேட்பாங்க, மேடம் 5 வருஷமா எனக்கு திருமண தடைகள் இருக்கு, நானும் ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்கிறேன், பட் எனக்கு எந்த விதமான ஒரு வரனுமே அமைய மாட்டேங்குது, எனக்கு லவ் பிரேக்கப் ஒரு 3 வாட்டி ஆயிடுச்சு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த திருமணத்துல எப்போதுமே ஒரு தோல்வி, தேவையில்லாத அவமானங்கள், தேவையில்லாத அசிங்கங்களை இந்த மேஷராசி அன்பர்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு காரணமே பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த லவ் பிரேக்கப் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரம்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த ஒரு சடனா முடிவெடுக்கிறது, இப்போ இப்படிதான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரியாக ஒரு நிதானமா யோசிச்சு முடிவெடுக்க முடியாம சடனா ஏதாவது ஒரு வார்த்தைகள் பேசிடுவீங்க, ஏதோ ஒரு யதார்த்தமான பேச்சு, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும் கடந்த காலத்துல. அதனால இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா ஒரு வருடம் இருக்கக்கூடிய திருமண தடைகளை மட்டும் அகற்றக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பல ஆண்டுகளாக திருமணம் தடையாகவே இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சாதகமா இருக்குமா? எங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சினால திருமணம் நடைபெறுமா? பிரேக் ஆன காதல் திருமணங்கள் திரும்பியும் எங்களுக்கு சரியாகுமா அப்படின்லாம் கேக்குறவங்க இருக்கிறீங்க. பல ஆண்டுகள் உங்களுக்கு தடைகள் இருக்குன்னா கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சி அதற்குண்டான நிவர்த்தியை கொடுக்காது. ஆனால் பல ஆண்டுகளாக திருமண தடைகள் இருக்கக்கூடிய இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு ஒரு பரிகாரத்தின் மூலமாக, ஒரு தெய்வ வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு நிவர்த்தியை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். டைரக்டா திருமண வாய்ப்புகளுக்கு இந்த காலகட்டம் தடையாக இருக்கிறதுக்கு நிவர்த்தியை தராது. பட் தெய்வ வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு அந்த தடையை நீக்கக்கூடிய ஒரு சக்தியை இந்த குரு பெயர்ச்சி கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய பாக்கியஸ்தானத்தையும் அந்த குரு பகவான் பார்க்கிறார். பாக்கியஸ்தானம் பாத்தீங்கன்னா அவருடைய வீடையே அந்த குரு பகவான் பார்க்கறதுனால அந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக, ஒரு குலதெய்வ பிரார்த்தனையின் மூலமாக இந்த திருமண தடைகள் விலகுவதற்கு இந்த குரு பெயர்ச்சி சாதகமாக இருக்க போது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு. அடுத்து உங்களுடைய 11ஆம் வீட்டை பார்க்கிறார். லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், எந்த விதமான தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல நல்ல வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு நேரம். அந்த வருமானம் எந்த செலவுக்கு விரயமாகுதுன்றதுதான் இந்த காலகட்டம். உங்களுக்கு தேவையான கடன்களை அடைக்கிறது, உங்களுக்கு தேவையான ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட், உங்களுடைய குழந்தைகளுக்கு தேவையான செலவுகளை செய்வது. குருனாலே குழந்தையினுடைய காரகத்துவம், அதனால குழந்தைகளுக்கு தேவையான ஒரு செலவுகளை செய்வது, இந்த மாதிரி தான் அந்த வருமானங்கள் திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த காலகட்டம். அதாவது அசைவ உணவு இருக்கு எங்கெங்கெல்லாம் இருக்குதோ, அதாவது அசைவ உணவு தயாரிப்பவர்கள், அசைவ உணவை விற்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றத்தை லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் இருக்க போகுது. பெரிய பெரிய நகை கடை, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு கார் ஷோரூம் வச்சிருக்கிறீங்க, இல்ல கமிஷன் பிசினஸ் பண்றீங்க, இல்ல லேபர் கான்ட்ராக்ட் வச்சிட்டு இருக்கிறீங்க, இல்ல மீடியா ஃபீல்டுல இருக்கிறீங்க, இந்த மாதிரியான தொழில் செய்யறவங்களுக்கு அவர்களினுடைய லாபம் ஒரு குறிப்பிட்ட அளவை தாண்டாது. நீங்க இந்த காலகட்டத்துல ஒரு டார்கெட் வச்சு நீங்க இதுல வேலை செய்ய முடியாது. இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி தான் மட்டுமே வேலை செய்ய முடியுமே ஒழிய ஒரு டார்கெட் வச்சு நீங்க வேலை செஞ்சீங்கன்னா அதனுடைய அளவை எட்ட முடியுமா அப்படின்றது இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தீர்மானிக்காது. ஏன்னா ஒரு வருட காலம் மட்டும்தான் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு விரையாதிபதின்றதுனால தொழில இருந்து வருமானத்தை கொடுக்கும், விரயத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம். இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்குமே பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு மன குழப்பங்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். ஆனா இடம் விட்டு இடம் மாற்றம் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு. கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு பொறுப்புள்ள ஒரு உயர் பதவிக்கு உங்களை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம், இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாள் வியாதிக்கு உண்டான தீர்வையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். 9ஆம் இடம் 11ஆம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மருத்துவம் சம்பந்தமான ஒரு நிவர்த்தின்றது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய திசாபுத்தி பலன்கள் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துல அந்த குரு பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரு, அதனால கிடைக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.